நீ இல்லாத நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை. காயும் நிலா வானில் வந்தால் கண்ணுறங்கவில்லை, காயும் நிலா வானில் வந்தால் கண்ணுறங்கவில்லை. உன்னை கண்டு கொண்ட நாள் முதலால் பெண்ணுறங்கவில்லை, பெண்ணுறங்கவில்லை. நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத இதயத்திலே சிந்தனை இல்லை, சிந்தனை இல்லை.
நீ மதி இல்லை.
தாயே பராசக்தி, மாமுனிவர் சொன்னது போல் இன்றோடு எனது விரதம் பூர்த்தியாகிறது. நாற்பத்தி எட்டு நாட்கள் நல்ல முறையில் விரதத்தை பூர்த்தி செய்து விட்டேன். என் கணவனை விட்டு பிரியாமல் இருக்க இன்று நீதானமா எனக்கு நல்லருள் புரிய வேண்டும். இப்படி நான் சோகமாக இருக்கிறதை என் கணவர் பார்த்தார் அவர் மனம் தாங்காது. ஏன் சாவித்திரி எவ்வளவு கவலையாக இருக்கிறாய் என்று அவர் வருத்தப்படுவார். அவர் மனம் வருத்தப்படக்கூடாது என்ற காரணத்திற்காக நானும் எனது கவலையை மறைத்து கொண்டு அவரோடு மகிழ்வாக இருக்கும்படி நான் காட்டிக் கொள்ள வேண்டும். அதனால் நீதான் எனக்கு நல்லருள் புரிய வேண்டும் தாயே.
வாழ்ந்தாலும் ஏ
வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும்.
வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதுதானடா, வையகம் இதுதானடா, வையகம் இதுதானடா. வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும். வாழ்ந்தாரை கண்டால் வாழ்விட்டு சிரிக்கும், வாழ்ந்தாரை கண்டால் மனதுக்குள் இருக்கும். இல்லாமை கேட்டால் ஏளனம் செய்யும், இருப்பவன் கேட்டால் நடிப்பென வருத்தும். வாழ்ந்தாலும் ஏசும் தாழ்ந்தாலும் ஏசும் வையகம் இதுதான். சாவித்திரி,
சுவாமி,
என்று மலர்ந்த முகமாக இருக்கக்கூடிய உன்னுடைய வதனம் இன்று மிகவும் கொடிய சோகமாக இருக்கிறாயே, ஏன் சாவித்திரி?
அப்படி ஒன்றுமில்லை சுவாமி. தாங்களின் அருகில் இருக்கும் பொழுது எனக்கு என்ன சோகம் வரப்போகிறது? நான் என்றும் போல் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கிறேன்.
இதோ என் மன ஆறுதலுக்காக நீ கூறுகிறாய் சாவித்திரி. காட்டுக்கேகினை சென்று கனிகாய் இலங்கு வகை கொண்டு,
காட்டுக்கே இயங்கு
காட்டுக்கேகினை சென்று கனிகாய் இலங்கு வகை கொண்டு, காட்டுக்கேகினை சென்று கனிகாய் இலங்கு வகை கொண்டு, ஓட்டமாக மாறே ஓட்டமாக மாறே உட்ட பசியினாலே பெற்ற மனோவதாலே, உட்ட பசியினாலே பெற்ற மனோவதாலே, ஒரு நிமிஷம் தங்கலாமோ இனிமேலே. காட்டுக்கேகினை சென்று கனிகாயிலங்கு வகை கொண்டு,
கோரினேன் என்னை நீர் காடு, கோரினேன் என்னை நீர் காடு, பார்க்க கூட்டிக் கொண்டு போமோடு. நானும் ஆசையானேன் நாதா, நானும் ஆசையானேன், நலம் இதிலே உண்டு என மகிழ்வு கொண்டு இப்பொழுதே நான் ஏழை முகம் கொண்டு. கோரினேன் என்னை நீர் காடு, பார்க்க கூட்டிக் கொண்டு போமோடு.
கண்ணிழந்தவர் தாய் தந்தை மனம் கலங்கி வாடு மகள் சிந்தை, கண்ணிழந்தவர் தாய் தந்தை மனம் கலங்கி வாடுவார்கள் சிந்தை. புண்ணியபதியை கேளார் புண்ணியபதியை கேளார் இருவருமே போனால் மிருக வரும் போனால் இருவருமே போனால் திருக வருமானால் அவர்கள் எங்கு எங்கு போயொழிவார் மாதே. காட்டு கேகையிலே சென்று கனி காயிலங்கு வகை கொண்டு
தோழர் சுமாலி இருக்கின்றார், அவர் துணையால் அருகில் இருக்கின்றார். தோழர் சுமாலி இருக்கின்றார், அவர் துணையாய் அருகில் இருக்கின்றார். நாடுகின்றேன் பாதம், நாடுகின்றேன் பாதம் நலமிதிலே உண்டு என மகிழ்வு கொண்டு இப்பொழுதே நாடி ஏழை முகம் கொண்டு. தோழர் சுமாலி இருக்கின்றார், அவர் துணையால் அருகில் இருக்கின்றார்.
வனத்துக்கு போய் வருவேன் மாதே, நீ மனது வாடி வெளியா. வனத்துக்கு போய் வருவேன் மாதே, நீ மனது வாடி வெளியாதே. தினத்தில் ஏழை பெற்றோர், தினத்தில் ஏழை பெற்றோர் அவரை கண் பார்த்து கவலைகளை தீர்த்து, அவரை கண் பார்த்து கவலைகளை தீர்த்து அருமை மொழியாலே பேசும் மொழி கேட்டு காட்டு கேகையினை சென்று கனி காயிலங்கு வகை கொண்டு.
இன்னும் வாது செய்வதேனோ, இதை எல்லால் ஏகி சகிப்பேனோ. இன்னும் வாது செய்வதேனோ, இதை எல்லால் ஏகி சகிப்பேனோ. என்னை விட்டு போனால் நாதா, என்னை விட்டு போனால் இதில் மிருகமானால் மிருகம் இப்பொழுதே நாடி ஏழை முகம் கொண்டு. இன்னும் அது செய்வதேனோ, இதை எல்லால் ஏகி சகிப்பேனோ. சுவாமி, தாங்களை நான் மறுத்து பேசுவதாக நினைக்க வேண்டாம். இன்று நான் தாங்களோடு இருக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன். கானகத்தை நான் இதுவரை பார்த்ததில்லை. அதனால் தாங்களோடு நானும் வந்து இந்த கானகத்தின் அழகை சுற்றி பார்க்கலாம் என்று நினைக்கின்றேன். தாங்கள் மறுக்காமல் என்னை அழைத்து செல்ல வேண்டும் சுவாமி.
சாவித்திரி, நீ கானகவாசம் என்னவென்று அறியாதவள். உப்பரிகையிலே அரமனையிலே உனக்கு பணிபுரிய ஏவலாளிகள் எத்தனையோ பேர். அப்படி இருக்க நீ கானகத்தில் வந்து கஷ்டப்படுவதை நான் விரும்பவில்லை. இருந்தாலும் நீ ஒரு முடிவெடுத்து விட்டால் அதிலிருந்து நீ மாற்றமடைய மாட்டாய். சரி, நடப்பது நடக்கட்டும். தாய் தந்தையரை சந்தித்து ஆசி பெற்று பிறகு செல்வோம். சாவித்திரி, என் நிலைமையை பார்த்தாயா? அதோ தெரிவிருவார் அந்த பட்ட மரம், அது என்ன சொல்கிறது என்று உனக்கு புரிகிறதா? டே சத்தியவான், நானும் ஒரு காலத்தில் பூத்து குலுங்கினேன், என்று பட்ட மரமாக இருக்கின்றேன். அதனை போன்று நீயும் உன்னுடைய வாழ்வும் ஒரு நாள் பட்ட மரமாக மாறிவிடுமாடா என்று சொல்லாமல் சொல்லுகிறது சாமி.
ஏன் சுவாமி இப்படியெல்லாம் தாங்கள் நினைக்கிறீர்கள்?
இதோ இந்த கண்ட கோடாரியால் அந்த மரக்கிளையில் வெட்டி வீழ்த்துகிறேன். அந்த சிப்பிகளை ஒவ்வொன்றாக நீ எடுத்து அடுக்கி பொறுக்கு.
அப்படியே செய்கிறேன் சுவாமி. சுவாமி, ஏன் சுவாமி தடுமாற்றுகிறீர்கள்?
தெரியவில்லை சாவித்திரி, பட்டக்கலில் படும் கெட்டக்குடியை அதனை போன்று என்னவென்றே தெரியவில்லை. கடைசியாக ஒரே ஒரு முறை சாவித்திரி அம்மா, உனக்கு ஏற்பட்ட நிலை இந்த உலகில் வேறு எந்த பெண்ணுக்கும் ஏற்பட்ட இந்த உலகத்திலே இந்த சண்டாளனை திருமணம் செய்து நீ என்ன சுகத்தை அனுபவித்தாய் சாவித்திரி. அழ வேண்டாம். ஆனால் பஞ்சப்பராதியாக இருந்த என்னை நாரத பிரமனை அழைத்து வந்து என்னை மணந்து கொண்டார். உன்னை மணந்ததால் உன்னை கரம் பிடித்தேன், வாழ்க்கை ஒளிமயமானதடி. உன்னை கரம் பிடித்தேன், வாழ்க்கை ஒளிமயமானதடி. உன்னை கரம் பிடித்தேன், வாழ்க்கை ஒளிமயமானதடி. உன்னை மணந்ததனால் நான் உன்னை மணந்ததனால் உலகில் புகழும் வளர்ந்ததடி. உன் கண்ணீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. உன்னில் பார்வை என்னோ சாவித்ரி, என்னுயிர் நீ என்னதோ. உன் கண்ணீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி.
முள்ளில் படுக்கையிட்டு இமையை மூட விடாதிரு. முள்ளில் படுக்கையிட்டு இமையை மூடவிடாதிரு. பிள்ளை குணமடியோ என்னை பேதமை செய்யுதடி. ஆழம் விழுதுகள் போல் சொந்தம் ஆயிரம் அல்ல, ஆழம் விழுதுகள் போல் சொந்தம் ஆயிரம் வந்து என்ன என் வேறென நீ இருந்தால் சாவித்ரி, வேறென நீ இருந்தால் அதில் நான் வீழ்ந்து விடாதிருப்பே. உன் கண்ணீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரம் கொட்டுதடி. ஆழ சுமை தாங்கி அதிலே மார்பில் என்னை தாங்கி வீம்பும் கண்ணீர் துடைத்தால் அதில் என் பிம்பனும் குறைந்ததடி. பேருக்கு பிள்ளை பேருக்கு பிள்ளை என்று பேசும் பேச்சுக்கு சொந்தமில்லை. என் தேவையை யார் அறிவார்? என் தேவையை யார் அறிவார்? உன்னை போல் தெய்வம் ஒன்றே அறியும். உன் கண்ணீர் வழிந்தால் என் நெஞ்சில் உதிரமும் கொட்டுதே. சாவித்திரி, என்னை மன்னித்து விடம்மா. என்னை சத்தியவான் என்றுதானே மணந்து கொண்டாய், அசத்தியவானாக மாறிவிட்டேனே அம்மா. ஒருவேளை இந்த காலகத்தில் நான் இறந்து விட்டால் நான் இறந்த செய்தியை சொல்லி அனுப்பக்கூட நான் இல்லையே. நான் என்ன செய்வேன்? நான் என்ன சொல்லி அனுப்ப என்ன சொல்லி அழுவதென்று ஒன்றும் புரியவில்லை. நான் என்ன சொல்லி அழுவதென்று ஒன்றும் புரியவில்லை. நான் பிறந்த போது சுரந்த கண்ணீர் குறை.
இந்த பாடிலே பாவிலான் இருந்து லாபம். என்ன சொல்லி நான் என்ன சொல்லி அழுவதென்று ஒன்றும் புரியவில்லை. நான் பிறந்த போது சுரந்த கண்ணீர் குறைந்த பாடிலே பாவிலான் இருந்து லாபம். அழகு ரோஜா முள்ளில்லாத அழகு ரோஜா மலர்வதில்லை காணே. அழகு ரோஜா மலர்வதில்லை காட்டில் கொள்ளைப்பட்டு வேலையேறு அதிலாத வீட்டில் பண்பாடில்லாத நாட்டில் என்ன சொல்லி நான் என்ன சொல்லி என்ன சொல்லி அழுவதென்று ஒன்றும் புரியவில்லை. நான் பிறந்த போது சுரந்த கண்ணீர் குறைந்த பாடிலே பாவினால் இருந்து லாபமில்லை. சாவித்திரி, விதிவசம் விறகுகளை விட்டு வீழ்த்துகிறேன் ஒன்றாக படிக்கிறேன்.
சுவாமி, என்ன சுவாமி? ஏன்
கருமை வேலியுடையார் கையில் சூட மூடையார் கருமை பேடியுடையார் கையில் சூடமுடையார் அருமை மயிலை என்னை அடித்து துரத்துகின்றார். அருமை மயிலை என்னை அடித்து துரத்துகின்றார். வருகிறார் கண்மணி கண்மணி. அந்த தந்தம் உடையார் வாய்ப்பிடம் ஓளுடையார் வஜ்ர தந்தம் உடையார் வாய்ப்பிடம் போலுடையார் கைவிசை தந்த கட்டி ஆறிசை தங்க கட்டி வருகிறார். கண்மணி கண்மணி. சாவித்திரி, உன் கண்களுக்கு தெரியவில்லையா?
அங்கு ஒன்றுமில்லை
செந்தி போரி பாராக்க சிவந்த கண்களை காட்ட, போரி பாராக்க சிவந்த கண்களை காட்ட பந்து போலே சூரிக்கு பாசக்கரை வீசி வருகிறார். கண்மணி கண்மணி.
சுவாமி, அங்கு ஒன்றுமே இல்லை. என் கண்களுக்கு எதுவுமே தெரியவில்லை சுவாமி.
இல்லை சாவித்திரி, சாவித்திரி,
சுவாமி,
இறக்கப்போடியவன் கண்களுக்கு தான் யமதர்மன் தெரிவார் என்று கூறுவார்கள்.
சுவாமி அப்படி சொல்லாதீர்கள்
ஆனால் என்று என்னமோ தெரியவில்லை சாவித்திரி, நீ என் அருகில் இருக்கிறாய், ஆனால் எங்கே இருக்கிறாய் என்றுதான் சாவித்திரி தெரியவில்லை.
சுவாமி. உங்கள் அருகிலே தான் இருக்கிறேன் சுவாமி.
அம்மா சாவித்திரி, சாவித்திரி, இந்த உலகில் உலக நடப்பே அறியாதவள். இந்த உலகத்திலே உனக்கு என்னை தவிர வேறு யாரையுமே தெரியாதம்மா. இந்த உலகில் இந்த சத்தியவானை தவிர உனக்கு யாரையும் தெரியாது. மனிதனாக பிறந்தால் ஒரு நாள் இறக்கக்கூடும், எனக்கு தெரியும். நான் சாவதை பற்றி சற்றும் கவலைப்படவில்லை.
சுவாமி அப்படி சொல்லாதீர்கள் சுவாமி. நான் உங்கள் அருகில் இருக்கும் பொழுது எதுவுமே ஆகாது
ஆனால் என் கவலைகள் எல்லாம் என்ன தெரியுமா? கண்டிழந்த தகப்பனை நான் கானகத்தில் வடிய வைத்து மடிவதொரு கவலை இல்லை, இல்லை, இல்லை. அப்பா, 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 என்னை மன்னித்து விடுங்கள் அப்பா. அப்பா, நமக்கு ஒரு மகன் இருக்கின்றார். நாம் இறந்த பிறகு நமக்கு கொல்லியப்பால் என்று தானே அப்பா என்னை பெற்றெடுத்தீர்கள். பெற்ற தந்தையே, உங்களுக்கு செய்யக்கூடிய விதியை கிரகபடனை செய்ய முடியாத பாவியாகி விட்டேன் அப்பா. அஷ்டவித்தைகள் முப்பத்தி ரெண்டு தர்மங்கள் அனைத்தும் கற்றுக் கொடுத்த என் தந்தையே, உங்களுக்கு எந்த ஈமக்கிரையும் செய்ய தவறியவனாக இறக்க போயிடப்பா. அதை பற்றி கூட எனக்கு கவலை இல்லை சாவித்திரி. காசினியில்லால் தனித்திருந்த காலம் பார்த்து அந்த கஜகேது என் நாட்டை கவர்ந்ததொரு கவலை இல்லை, இல்லை, இல்லை. மாதவங்கள் பல செய்து, மாதவங்கள் பல செய்து அம்மா முந்தி தவம் இருந்து முன்னூறு நாள் சுமந்து என்னை தொந்தை சரிய தெரியப்பட்ட என் தாயே அம்மா, உன் மகனின் நிலைமையை பார் அம்மா, உன் மகனின் நிலைமையை பார் அம்மா. பத்து திங்கள் சுமந்தவளே, உனக்கு ஒரு குள்ளி வைக்க எனக்கு கதி இல்லை, வாய்க்கரிசி போன விதி இல்லை சொல்லுவாயே அப்பா. நான் பட்ட மகனே, என் செல்வமே, என் செல்வமே, அம்மா இருக்கண்டா, அம்மா பார்த்துக்கிறேன், அம்மா பார்த்துக்கிறேன் சொல்லுவியே. உன் மகனின் நிலைமையை பார், நடுக்காட்டில் சாக போயிடம்மா. மாதவங்கள் பல செய்து என்னை மகிழ்ந்து பெற்ற என் மாதாவும் அழக வைத்து மடிவதொரு கவலை இல்லை, இல்லை, இல்லை. இந்த மண்ணில் உள்ளோர், இந்த மண்ணில் உள்ளோர் உன்னை விதவை என புகழ கேட்டு நீ மகள் இழப்பதொரு கவலை இல்லை, இல்லை. புண்ணியம் செய்தாரத முனிவர் போவா ஒரு வருடம் என போல ஒரு வருடம் என புகழ கேட்டோ இந்த மன்னவனை மலர்ந்த பாவிக்காக மண்ணுருக மலையுருக
மனப்புருத மாலப்பூர்.
ஓய் நாரதமுனியே, என்னிடமா சவால் விட்டீர்? இதோ பறித்து விட்டேன் சத்தியவான் வீரை. வருகிறேன்.